Hi, வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப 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 முக்கியமான டாபிக், fertility treatment எடுக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது, அது எந்த முறையில் செய்வாங்க, எந்த அளவுக்கு பலன் தரும், அதற்கெல்லாம் வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு வேளை குழந்தையின்மைக்கான சிகிச்சை எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒருவேளை நமக்கு இப்போ தான் திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து குழந்தையின்மை சிகிச்சை எடுக்க போகக்கூடாது. அட்லீஸ்ட் நமக்கு வந்து 1 இயராச்சும் ஆயிருக்கணும். இயற்கையான முறையில் எல்லா மாதங்களும் நம்ம தாம்பத்தியம் இருந்தும் ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்துக்கிட்டும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் நம்ம இருந்த பிறகும் நமக்கு குழந்தை இல்லை அப்படின்னும் போது மட்டும் அதை அல்லது வேறு ஏதேனும் குறைபாடு, அதாவது பெண்ணுக்கு வந்து மாதவிலக்கு வந்து சரியாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது உதிரப்போக்கு அதிகமாக இருக்கலாம், அல்லது இணையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வலி இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வித்தியாசமான உணர்வுகள் தோன்றுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குழந்தையின்மை சிகிச்சை எடுக்க போகலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஸோ ஒரு வருடத்திற்கு அப்பவும் நமக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்க போனோம்னா ஃபஸ்ட்டு அவங்க ஸ்கேன் பண்ணி நம்மளோட uterus ஐ டயக்னோஸ் பண்ணி பார்ப்பாங்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் இப்போ இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பிரச்சனையாக பிசிஓடி தான் இருக்குது. இதை தவிர்த்து வேறு எதுவுமே ஹாஸ்பிட்டல்ஸில் பெரிய ப்ராப்ளமாக சொல்கிறதில்ல. பிசிஓடி இல்லாத பெண்களுக்கும் சில சமயத்தில் பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சில மருத்துவமனைகளில் மட்டும், எல்லா மருத்துவமனையும் நான் சொல்லலை, சில மருத்துவமனை அந்த மாதிரி வியாபார நோக்கத்தோடு செயல்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதற்கேற்ற மாதிரி நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும் குழந்தையின்மை சிகிச்சையில். ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, நமக்கு ஓவுலேஷன் எப்போ ஆகுது அப்படிங்கிறத ஸ்கேன் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நம்மளோட ஃபாலிகல்ஸை வந்து க்ரோத் ஆகிறதுக்கான ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி செயற்கையான ஹார்மோன்ஸை நமக்கு கொடுப்பாங்க. இதன் மூலமாக நமக்கு வந்து follicles வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபாலிகல்ஸாக க்ரோ ஆகும். சில சமயத்தில் 2-3 follicles கூட க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் ரப்ச்சர் ஆகிறதுக்கு நமக்கு இன்ஜெக்ஷன் தருவாங்க. ரப்ச்சர் ஆனதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாட்களுக்கு அப்புறம் நம்மளை வந்து Pregnancy டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. ஸோ இதற்கு கூடவே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சிகிச்சை. இதுக்கு வந்து குறைவான அளவில் தான் செலவாகும். இது வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்க மருத்துவமனையை பொறுத்து இதோட ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக பொதுவாக இதுக்கு வந்து வாங்குகிற சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய்க்குள்ளே வாங்குவாங்க. ஸோ மெடிசன்ஸ்லாம் தனியாக உங்களை வாங்க சொல்லிடுவாங்க. அடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ICI. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரியே தான். நம்ம எப்படி இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது நம்ம உயிரணுக்கள் வந்து நம்மளோட வஜினல் பகுதியில் விடப்படுதோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வாய்க்கிட்ட நமக்கு உயிரணுக்களை விடுவாங்க. அதாவது தேர்ந்தெடுப்பாங்க, நல்ல உயிரணுக்கள், நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு உயிரணுக்களை தேர்ந்தெடுத்து அதை வந்து நம்மளோட கருப்பை வாயில வந்து செலுத்தும் பொழுது அது கருப்பைக்குள்ளே நுழைஞ்சி உள்ளே போயிட்டு கருவாக உருவாகும். அதே மாதிரி ஐயுஐ, இது வந்து அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு டைப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பை வாயில் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து கருப்பை வாயிலே வந்து செமனை வந்து விட்டுருவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா fallopian tube வரைக்கும் வந்து கொண்டு போவாங்க. அதாவது ரெண்டு சைடு fallopian tube இருக்கும், அந்த இடத்துல வந்து நல்ல ஆரோக்கியமான உயிரணுக்களை வந்து விட்டுருவாங்க. ஸோ அந்த உயிரணுக்கள் இரண்டு பக்கமும் நம்ம fallopian tube வழியாக ஸ்விம் பண்ணி போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்க ஃபாலிகல்ஸை கருவாக உருமாற்றும். இதுக்கு வந்து நமக்கு அனஸ்தீசியாலாம் எதுவும் தரமாட்டாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. பெயின் எல்லாம் அவ்வளோவா இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு uterus வந்து ஓப்பனில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதில் பெயின் எதுவுமே இருக்காது. இதுக்கு சார்ஜஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மருத்துவமனையை பொறுத்து நார்மலாக வந்து இதுக்கு 5000லேருந்து 7000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. மெடிசன்ஸ்லாம் நம்மள தான் வாங்கி தர சொல்லுவாங்க, அது தனியாக ஆகும். இதில் இந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து எத்தனை சதவிகிதம் கரு உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60% மட்டும்தான் இதில் வந்து கரு உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு இது சக்ஸஸ் ஆகிறதில்ல. அதாவது கருமுட்டை நல்லா தான் இருக்குது, செமன் நல்லா தான் இருக்குன்னு பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு கரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருவேளை அந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியம் இல்லாமல் வளர்ந்துருக்கு அப்படின்னா அப்போ வந்து கரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து செயற்கையாக தானே ஹார்மோன்ஸ் கொடுக்குறோம். சில சமயத்தில் follicles வந்து நல்லா க்ரோவாக இருக்க மாதிரி நமக்கு ஸ்கேனில் தெரிஞ்சாலும் ஆரோக்கியமான கருமுட்டையாக இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம ஐயுஐ பண்ணும் பொழுதும் அல்லது ஒரே ஒரு follicles தான் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னும் பொழுதும் நமக்கு ஃபெயிலியர் ஆகும். ஐயுஐ பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு follicles எண்ணிக்கை வந்து நீங்கள் தான் கவுண்ட் பண்ணணும். டாக்டர் எப்படி இருந்தாலும் ஓகே சக்ஸஸ் ஆகும் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 follicles ஆச்சும் நல்லா க்ரோ ஆயிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் ஐயுஐ சிகிச்சை எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் ஓரளவுக்காச்சும் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து கிடைக்கும். ஒரு follicles இருக்கும்போது ஐயுஐ நீங்கள் பண்ணிக்காதீங்க. ஐயுஐ முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து நடந்தே கூட வீட்டுக்கு போகலாம். இதனால் வந்து எந்த பெயினும் எந்த வலியும் ஏற்படாது. அன்று இரவு நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு எந்த விதமான பெயினும் நீங்கள் உணரலைன்னா அன்று இரவும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஐயுஐ ரேட்டை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஐயுஐ சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறமும் நமக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் கொடுப்பாங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து ஒருவேளை கரு உருவாகிடுச்சு அப்படின்னா அதை ஸ்ட்ராங்காக்கவும், அதே மாதிரி கரு உருவாகலை அப்படின்னும் பொழுது நமக்கு பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கும் உதவி செய்யும். அடுத்ததாக வந்து நம்ம ஐவிஎஃப், அதாவது ஐயுஐ, ஃபாலிகுலர் ஸ்டடி இதெல்லாம் வந்து பல வருடங்களாக பண்ணியாச்சு, எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் இல்லை அப்படின்னும் பொழுது டாக்டர் வந்து அடுத்தபடியாக நமக்கு ஐவிஎஃப் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஐவிஎஃப்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபாலிகல்ஸையும் வெளியே எடுத்துருவாங்க. அதே மாதிரி கணவரோட உயிரணுக்களையும் சேமித்து வச்சுருவாங்க. நல்ல க்ரோவான ஃபாலிகல்ஸாக பார்த்து நமக்கு அனஸ்தீசியா கொடுத்து அந்த ஃபாலிகல்ஸை வந்து நம்மளோட கரு முட்டை பையிலேருந்து வெளியே எடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து வெளியே வச்சு நமக்கு ஃபர்டிலைஸ் பண்ணுவாங்க. ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்து நல்ல ஆரோக்கியமான கரு விந்தணுக்களை அது அந்த கருமுட்டையோடு சேர்க்கும் பொழுது அதுவே வந்து ஃபர்டிலைஸ் ஆகும். 18 மணி நேரத்தில் அது வந்து கருக்கோலமாக உருவாகிடும். உருவான கருக்கோலம் நல்லா உருவானதுக்கப்புறம் அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ தாயோட கருப்பையை வந்து ரெடி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல endometrial thickness ஆகிறதுக்கும் நல்ல ஆரோக்கியமான கருப்பை கர்ப்பத்தை வந்து அந்த கருப்பை வந்து தாங்கி பிடிக்கிற அளவுக்கு நல்ல ஹார்மோன்ஸ், நல்ல ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுப்பாங்க. எப்போ uterus தயாராகி இருக்கோ அப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கருவை எடுத்து அந்த பெண்ணோட கருப்பையில் விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் அந்த கரு வந்து கருப்பையில் வேரூன்றி வளர ஆரம்பிக்கும். சில சமயத்தில் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, கரு வளர்ந்துரும். ஆனால் கரு வந்து பிடிச்சு வளர்ந்துரும், ஆனால் வந்து ஹார்ட் பீட் இருக்காது, உயிர் இல்லாத கருவாக வளர்ந்துரும். ஸோ இதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் ஒரு 5 கருக்களை வந்து உள்ளே விடுவாங்க. ஏதாவது 2 கருவாச்சு ஒரு நல்ல கருவாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு 5 கருக்களை விடும்பொழுது ஏதாச்சும் ஒன்று சக்ஸஸ் ஆகும். அதனால தான் மேக்ஸிமம் ஐவிஎஃப் பண்ணுற பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த டைப் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸி. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஐவிஎஃப்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, follicles மேலே நமக்கு வந்து உயிரணுக்களை அப்படியே விட்டுருவாங்க, அவ்வளோதான். அந்த follicles மேலே இருக்க அந்த உயிரணுக்கள் தானாகவே கருமுட்டையை தொலைச்சி உள்ளே போய் கருவாக உருமாறும் 18 மணி நேரத்திற்குள்ள. இந்த எக்ஸி முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில சமயம் கணவருக்கு வந்து உயிரணுக்கள் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உயிரணுவை அந்த கருமுட்டைக்குள்ளே ஒரு ஊசியின் மூலமாக திணிப்பாங்க. ஸோ அப்போ ரொம்பவே செயற்கையான முறையில் கருமுட்டைக்குள்ளே உயிரணுக்களை நம்மளே வாலண்டரியாக திணிக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் கரு உருவாகியே தான் ஆகும். அந்த உருவான கருவை ஐவிஎஃப் முறையில் ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்து நம்மளோட கருப்பை வந்து நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் கருப்பையில் விட்டுருவாங்க. அது வந்து வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். இதுலேயும் வந்து ஹார்ட் பீட் வர்றதுல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதை விட இன்னும் மோசமான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாடகை தாய்முறை. ஒரு பெண்ணுக்கு வந்து ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப குறைஞ்சிடுச்சு, கருமுட்டையே வளர மாட்டேங்குது. அதே மாதிரி ஆணுக்கு உயிரணுக்களே சுத்தமாக இல்லை, அவங்களுக்கு விரைப்புத்தன்மையும் இல்லை, குழந்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னும் பொழுது நம்ம டோனர் மூலியமாக கருமுட்டைகளையும் விந்தணுக்களையும் கடனாக வாங்கி நம்ம வாடகை தாய் முறையில் நம்மளோட குழந்தையை பெற்றெடுத்துக்கலாம். ஸோ fertility ட்ரீட்மெண்ட்டில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் வீடியோ ஆல்ரெடி லென்த்தாக போனதுனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்குறேன். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.